வணக்கம். குட் மார்னிங் சொல்கிற இடத்துல இப்போ குட் நூன் சொல்கிறேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் குட் ஈவினிங் சொல்லுவோம். ஏன்னா வேறு வழியில் டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்ணும். எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க, வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அரைக்கீரை இருக்குல்ல, அரைக்கீரை வந்து தாளித்து கடைவோம். அதாவது பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு ஏஆர்டி கவிதா மேம் இருக்காங்களா, அவங்க சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் இந்த இந்த டிஷ்ஷு. அப்படியே வேக வச்சு அரை இது த கடைஞ்சி தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறது. சரியான டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு இல்லை. அப்புறம் எனக்கு இந்த சேனக்கிழங்கு அப்படின்றது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கிழங்கு. எனக்கு கீரை மசியல் அண்ட் சேனக்கிழங்குன்றது my favourite. அப்புறம் கரைச்சி குடிக்க மோர், நல்ல மோர், அவ்வளோதான். அப்போ எனக்கு பிடிக்கும்னா இந்த சமோசா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சேலத்தில் ராமகிருஷ்ணா ரோடு இருக்குல்ல, ஆவின் பாலுக்கும் ஆப்போசிட்டில் இந்த சமோசா கொடுக்குறாங்களாம், நல்லாயிருக்கான் டேஸ்ட்டு. அப்படியே அந்த முறுமுறுப்பு இருக்குது, அதுதான் டேஸ்ட்டு. வாங்க சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா எனக்கு ஒர்க் ஜாஸ்தி இன்றைக்கி, கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, வேலை. Fashion with Kirthi YouTube channel, fashion with Keerthi Insta channel, fashion with Keerthi Facebook, இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா தினம் தினம் இது என்ன மேம் பண்ணுறீங்க அப்படின்றது தான் நிறைய பேருக்கு ஒரு கேள்வியே. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, விமன் ஆண்டர்பிரனர், அதாவது விமன் எம்பவர்மெண்ட்டு நிறைய உருவாகிற இடம் அது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லுவாங்கள்ல, சுய சம்பாத்தியம் அப்படின்றது இப்போ இன்றைக்கி ஒரு பெண்ணுக்குமே வந்து முக்கியமாயிடுச்சு. நல்லா சம்பாரித்து என்னுடைய தேவைகள், என் குடும்பத்துடைய வாழ்வாதாரம், என் பிள்ளை கேட்கும் அத்தனை பொருளும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலை நான் உள்ளேன். குடும்பத்துடைய வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்கிறதோட இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க, நல்லா கேட்டது வாங்கி கொடுக்குறாங்க. அதெல்லாமே இன்னைக்கு விமன், ஏன்னா இன்னும் நமக்கு ரெண்டே நாள் தான் விமன்ஸ் டேக்கு. இந்த வருஷம் எங்களுக்கு விமன்ஸ் டேக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டெல்லாம் வேற லெவல். ஃபேஷன் வித் கீர்த்திக்கு நான் ஒரு கான்செப்ட், அதாவது என்னோட வேலை வேலை என்ன அப்படின்னா, புதுசாக ஏதாவது கான்செப்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். விமன்ஸ் டேக்கு புது கான்செப்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நாங்கள் நான் ஸ்டாப்பாக கொடுக்குறோம். எவ்வளோ சாரீஸ் போட்டாலும் சொல்லு. இப்போ நான் ஒரு டாப் போடுறேன்னா மினிமம் கையில் ஒரு நூறு பீஸோ ஐம்பது பீஸ் இருக்க முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இல்லை மேம், அதுதான் உண்மை. என்ன ஆகும் அப்படின்னா, ப்ரீ புக்கிங் போடுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்க போட்டுக்கிறாங்க. டைமிங் முன்ன பின்ன கொரியர் இஷ்யூஸ் வருது. அதனால் என்ன ஆயிடுது, ஃபுல் அமௌண்ட்டே வாங்காதீங்க, பாதி அமௌண்ட் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அட்வான்ஸ் கொடுத்துக்கோங்க. ப்ரீ புக்கிங் போடுறவங்க என்கிட்ட கம்ப்ளைண்ட்டே கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு கான்செப்டே நான் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா அது ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே எடுக்க முடியல எனக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல.
இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காட்டன் மேலான்றது வந்து நான் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பித்தேன். இன்னைக்கு முடியலும் எத்தனையோ ஆயிரம் வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் கொடுத்தாச்சு. ஒரு காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரி காட்டனில் இருந்து, ஜெய்ப்பூரி காட்டனில் இருந்து, கோட்டா காட்டனில் இருந்து, பேலா காட்டன்ஸில் இருந்து varieties of Chettinad cotton, Kanchi cotton, normal cotton, அதே மாதிரி கல்யாணி காட்டன். அடேங்க அப்பாடி, இன்னைக்கு கூட கல்யாணி காட்டன் காமிச்சிருக்கேன். டி தினம் மல்மல் காட்டன், காதி காட்டன், மல் காட்டன். இன்னைக்கு நான் கட்டியிருப்பேன் பாருங்கள் மல் காட்டன், ஒரு cotton top, cotton churidar material five double nine, four double nine, three double nine, எல்லா கேட்டகரியிலையும் சுடிதார் மெட்டீரியல், எல்லா கேட்ட டூ டபுள் நைன்லேருந்தே cotton top, three pieces set five double நைனுக்கு, spun cotton, premium cotton, Kanchi cotton, Kanchi border, அது ஸ்பான்சர்ஸு. மேக்ஸிமம் நாங்கள் டிரைவிங் இதில் க ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால எனக்கு காட்டன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து நாங்கள் ஓடிட்டே இருப்போம், நம்ம பாடி ஹீட் ஆகிறத அது குறைக்கும், அதுக்கு தான் காட்டன் போடுறோம். இந்த சம்மருக்கு நம்ம எப்படி சில்லுன்னு இருக்கலாம், நல்ல இன்டேக் வாட்டர் நிறைய எடுத்துக்கிறோம், அது ஒன்று. அடுத்தது காட்டன். காட்டன் சாரீஸாக இருந்தாலும் காட்டன் டாப்ஸாக இருந்தாலும் எல்லாமே நாங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தான் நான் கொண்டு வர சொல்கிறது. நீ எப்படி போடுவ, நம்ம வெண்டாஸ் கிட்ட சொல்வேன், நீங்கள் எப்படி உங்களுக்கு எடுப்பீங்க, ஒரு பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, அது மாதிரி பார்த்து பார்த்து எடுங்க. என்ன சேல்ஸ் கொடுக்குறீங்க தெரியுமா நீங்கள்? My God, cotton மேலாவே இன்னைக்கு வேற லெவல். மேம் நான் இவ்வளோ சீக்கிரம் காட்டன் ஃபினிஷ் பண்ணுவேன்னு நினைக்கல. அதே மாதிரி விமென்ஸ் டேக்கு இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து காம்போஸ் இவ்வளோ காம்போ கொடுத்துருக்கீங்க தெரியுமா? காம்போஸ் மட்டும் இல்லை, set sarees, uniform sarees. Business பற்றி பேசணுன்னா தேடல் தான் மேம். எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணலான்னா பண்ணலாம், ஏன்? ஆனால் ஒரே ஒரு விஷயம், காசை தேடி போகாதான், காசு ஒன்றை தேடி வரணும். அதுக்கேற்ற மாதிரி தரம், நியாயமான விலை. இப்போ எங்கள் பிள்ளைங்கள்ட்ட கெஞ்சுறாங்க, இது கொடுத்துருங்க, அதுக்கு நீங்கள் தானே மேம் கூட வாங்குறீங்க, ஏன் இது கொடுங்க அப்படின்னு ஏன் சண்டைக்கு போகிறீங்க? பிடித்த ஒரு விஷயம், காசு அவங்கள தேடி தானே போகுது தரத்தை கொடுக்கறதுனால. அதை தான் நான் சொல்கிற ஒரு விஷயம். தரமும் நியாயமான விலையும், ஷிப்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்கலாம்ல. ஏன் இன்னைக்கு நம்ம ஒரு பேன் இண்டியாவோ சவுத் இந்தியாவோ இப்போ தமிழ்நாடோ எடுக்கும் பொழுது, நான் இருக்கிற தமிழ்நாடுனால அதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறேன். இது எதையும் விமர்சனங்கள் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நியாயமான விலையும் தரமும் கொடு தரம் அதுதான் மேம் ஓடுது இன்னைக்கு பயங்கரமாக. பார்த்து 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 நான் ஒன்று ஒன்றையும் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதை மாற்று, இதை மாற்று, இதை மாற்று.
உள்ளே வந்தோன்னே புது ஆளுங்க, நம்ம பிள்ளைங்க ரெகுலராக வர பிள்ளைங்களுக்குலாம் தெரிஞ்சிடும் என்னோட டேஸ்ட் என்ன, மக்கள் டேஸ்ட் என்னன்னு. புதுசாக உள்ளே வரவங்கள்ட்ட சொல்லிடுவேன், போ ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வாத்தவங்க, அப்புறம் பார்த்துட்டு சொல்லிக்கலாம். இது சாப்பிட்றேன் சேனக்கிழங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிஸ்னஸ்ன்றது பேஷனுக்கு பண்ணுற ஒரு விஷயமா இருந்தாலும் மேம் நீங்கள் ஆடம்பரமாக பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல எல்லா பெண்களும். பிஸ்னஸை நீங்கள் ஆடம்பரமாக பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இருக்கிற காசில் ரீசெல்லிங் பண்ணி கற்றுக்கிட்டு ரீசெல்லிங்கில் சம்பாரித்து அந்த பணம் லாப லாபத்தை கொஞ்ச நாள் எடுக்காதீங்க. முதலீடு போடலைன்னா லாபத்தை கொஞ்ச நாள் எடுக்காதீங்க. அந்த பணத்தை நீங்கள் சம்பாரித்து அது மூலிமா வரக்கூடிய லாபங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி பத்து, நான் அதுக்கு தான் மேம் இன்றைக்கி நான் விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு நான் பத்து புடவை எடுத்துகிட்டு வந்தாலும் பண்ணுவேன், இருபது புடவை எடுத்துகிட்டு வந்தாலும் பண்ணித்தரேன், ஒரு புடவை எடுத்தாலும் பண்ணித்தரேன். நீ கையில் முடக்கிக்காத. எந்த ஸ்டாக் எங்கள் பிள்ளைங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா டெட் ஸ்டாக்கே இருக்காது. வேற லெவலில் ரீச் ஆயிட்டாங்க. கடை எந்த கடைக்கும் டெட் ஸ்டாக் கொடுக்க மாட்டேன். கடையில் மக்கள் வந்தால் உள்ள ஸ்டாக்கு தெரியணுன்றதுனால அவங்க வச்சுருப்பாங்களே தவிர்த்து பழைய ஸ்டாக்ஸே இருக்காது. அது அது அதையே எடுத்து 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 மாற்றுவாங்க, முடிச்சிருவாங்க. மட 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 மடன்னு எல்லாருமே பார்த்து பார்த்து பண்ணுற ஒரு விஷயம்தான் பிஸ்னஸ்ஸு. கற்றுக்கணும். அதுதான் நான் சொல்வேன், விடாமுயற்சி விஸ்வரூபம்னு. ஃபஸ்ட்டு நீ கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கே ஒரு என்ஜாய்மெண்ட்டு. என்னை பார்க்க டெய்லி வந்துடுவேன், ஓடி வருவ. நிறைய பிள்ளைங்களோட க கண்ணில் நான் பவரை பார்த்துருக்கேன். அந்த பவர் வெறித்தனமாக இருக்கும். நிறைய நெசவாளர்கள், என்ன மேம் நெசவாளர்களுக்கு கனெக்ட் பண்ணுறீங்கன்னா யாருக்குமே பாதிப்பு வராது. ஹோல்சேலருக்கு அவங்க தனி ரேட் கொடுப்பாங்க. கடையில் என்ன ரேட் கொடுக்குறாங்களோ அவங்க அப்படியே டைரெக்டாக நெசவாளர் நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க, அவ்வளோதான். எந்த பாதிப்பும் யாருக்கும் வராது. ஓகே, நான் ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி இது நான் பண்ணுறது இல்லை, அது பண்ண மாட்டேன். அது சொல்றீங்களா ஒத்துக்கிறேன். நிறைய நிறைய வெண்டர்ஸ் இருக்காங்களா, இது விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக ஓடுறது. லைஃப்பில் தேடல் ரொம்ப முக்கியம். தேடல் உனக்கு சக்ஸஸ் ஆனுச்சுன்னா உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு சக்ஸஸ். என்ன மேம் தேடல்? எதுவாக இருந்தாலும் தே பிஸ்னஸ்னாலே தேடல் தான். போ தெரு தெருவா போ, தப்பு இல்லை, நடந்து போகலாமே. நாங்களாம் தெரு தெருவா போனவங்க தான். டூ வீலரும் நடந்தும் ஓடினவர்கள் தான் எங்களுடைய பொழப்புக்காக. தப்பே கிடையாதே. இன்னைக்கு ஒரு இடத்துல உட்காரோன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் ஓடின ஓட்டங்களும் நடந்து ஓடுவோம். நாங்கள் போய் உட்காந்துருப்போம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அப்புறம் தான் பொறுமையாக வருவாங்க மற்றவங்களாம். அந்த ஒரு மணி நேரம் என்னுடைய பொறுமை அந்த இடத்தில் கற்றுக்கொண்டேன். எத்தனை கும்பல் இருந்தாலும் எத்தனை கூட்டங்கள் இருந்தாலும் அதற்கு நடுவில் நாங்கள் பேசணும். அந்த இடத்தில் நான் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடித்தேன். என்னுடைய பேஷனை வெளிக்காட்டும் பொழுது நான் அந்த இடத்தில் வெக்கத்தை விட்டேன். ஏன்னா அந்த இடத்துல நான் வெக்கப்பட்டு நிற்க முடியாது ஒரு இடத்துல.
நான் என்னோடய ஒர்க்கை பண்ணும்போது. அதுதான் லைஃப். மேம் எத்தனை பேர் இன்றைக்கி இந்த இடத்துல இருந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்ஸ்டாலே எதுலையோ நான் ஒன்று பார்த்தேன். ஒரு பெண் வந்து வீட்டில் பேக்கிங் பண்ணி டூ வீலரில் வச்சுட்டு ஒரு பீச் கிட்டேயோ சென்னையில் ஒரு பொண்ணு பண்ணாங்க. அது பயங்கர விமன் எம்பவர்மெண்ட். அதெல்லாம் எல்லாரும் வந்து வாங்க, உன்னுடைய டேஸ்ட்டு தான், உன்னுடைய தரம் தான் உன்னை தேடி வரும். உன் வியாபாரம் உன்னை தேடி கொண்டு வந்து காசை கொட்டுவாங்க. நீ காசுக்காக ஓடணுன்ற அவசியமே கிடையாது. தரத்தை மேல் நோக்கி போ, வெற்றி நிச்சயம். பிஸ்னஸ் எல்லாருமே பண்ணலாம், நான் இருக்கேன். ஆனால் பொறுமையாக இருங்க, அது மட்டும்தான். ஃபஸ்ட்டு ரீசெல்லிங் கற்றுக்கோங்க. விடாமுயற்சியை வந்தோடனே எல்லாருக்கும் போகணும்னா போகுது, சில பேருக்கு சில பேருக்கு இல்லை. ஏன் நம்மள்ட்ட என்ன தப்புன்னு பாருங்கள். Love you all. Tiruchengode கிளம்பிட்டேன், இந்த சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறேன். உங்கள் எல்லாரையும் நாங்கள் பார்க்குறேன். Love you all, thank you. Cotton மேளாவை miss பண்ணிடாதீங்க. F W K fashion with Keerthi YouTube channel, Insta channel எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Love you.